மனித உணவுகள் என்பது, அதாவது தானிய உணவுகள்லாம் மனித உணவுகள் கிடையாது. மாமிசம், மீன், முட்டை இதெல்லாம் மனித உணவுகள் கிடையாது. தானிய அரிசி, கோதுமை, கேழ்வரகு இதெல்லாம் மனித உணவுகள் கிடையாது. அப்படி இருக்கும்போது எதெல்லாம் மனித உணவுகள்? காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பயிர் வகைகள், பருப்பு வகைகள், கடலைகள், தயிர், மோர், பால், தேன், இதுதான் வந்து மனித உணவுகள். அப்படின்னா இந்த உணவுகளை சாப்பிடும்போது ஒரு வலி இருக்கும், ஒரு வலி கஷ்டமாக இருக்கும். அதை சாப்பிட்றதுக்கே உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ஒரு இட்லி, பூரி, பொங்கல், தோசை சாப்பிடும்போது ஈஸியாக இருக்குல்ல, அது மாதிரி ஈஸியாக இருக்காது. இந்த காய்கறி, கீரைகள், கிழங்குகள், பயிர் வகைகள், பருப்பு வகைகள் இதெல்லாம் சாப்பிடும்போது ஒரு வலி இருக்கும். அதான் வலி, வலி நிறைந்த உணவுகள், வலியை தருகிற உணவுகள். இப்போ ஒரு மாடு வந்து புல்லை சாப்பிடுது, அந்த புல்லில் என்ன டேஸ்ட் இருக்குது? அதை தான் நாள் முழுவதும் அந்த மாடு சாப்பிடுது. அப்போ அதுக்கு எவ்வளோ வலி இருக்குன்னு பாருங்கள். அந்த உணவை சாப்பிட்டு தான் ஆகணும், வேறு வழியில் உயிர் வாழணும் அப்படின்னா அந்த அந்த புல்லை சாப்பிட்டு தான் ஆகணும் அந்த மாடு. அப்போ அது எவ்வளோ வலி நிறைந்த உணவு பாருங்கள். ஒரு வலி இருக்குது அந்த உணவை சாப்பிட்றதுல, ஒரு வலி இருக்குது, கடமை, வேறு வழி இல்லை, சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படிங்கிற. வேறு அந்த உணவு வந்து அந்த மாட்டை இழுத்து இந்த புல்லை சாப்பிடு, இந்த புல்லில் அவ்வளோ சுவை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த புல்லை வந்து அந்த மாடு சாப்பிடல. வேறு வழி இல்லை, மாடு புல்லை தான் சாப்பிட்டாகணும். அது அது வந்து ஒன்றும் அடிமைப்படுத்துகிற அளவுக்கு அதில் ஒன்றும் சுவை கிடையாது. நாம் ஒரு இட்லி, பூரி, இப்போ பிரியாணியெல்லாம் சாப்பிட்றோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு தன்மை, அதை அடிமைப்படுத்துகிற தன்மை வந்து அந்த புல்லில் கிடையாது. அதான் சொல்கிறேன். இப்போ அது மாதிரி மனுஷங்களோட உணவும் கடினமாக இருக்க வேண்டும், உண்பதற்கு கடினமாக இருக்க வேண்டும், உண்பதற்கு அது கடினமாக இருக்க வேண்டும், ஒரு வலியை தர வேண்டும். அதை சாப்பிட்றதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும், கஷ்டப்பட்டு தான் சாப்பிட முடியும். சும்மா இப்போ வந்து இட்லி, பூரி, பொங்கல்லாம் சாப்பிட்டீங்கன்னா வயிறு முட்டை சாப்பிடுவீங்க, நிறைய சாப்பிடுவீங்க. உங்களை அடிமைப்படுத்து, அது உங்களை அடிமைப்படுத்துது. அதில் வந்து வலி இல்லை, அது இயல்பாகவே உங்களை வந்து அடிமைப்படுத்தி நிறைய சாப்பிட வைக்குது. அதில் உங்களுக்கு கஷ்டமே இல்லை, உண்பதற்கு அது கடினமாகவே இல்லவே இல்லை. ரொம்ப ஈஸியாக சாப்பிட்றீங்க நிறைய. அதுக்கு வேறு அடிமை, அது இல்லைன்னா உங்களால் இருக்க முடியாது அந்த அளவுக்கு. ஆனால் வந்து மனித உணவுகள் அப்படிங்கிறது வந்து தானிய உணவுகள் கிடையாது. இட்லி, பூரி, பொங்கல், தோசைலாம் மனித உணவுகளில் வராது. அப்போ மனித உணவுகள்னு நான் எதெல்லாம் குறிப்பிடுகிறேனோ அதெல்லாம் உண்பதற்கு கடினமானது. கடினமானதுனாலே அது ஒரு வலியை தரும். உண்பதற்கு கடினமானது, ரொம்ப ஆசையெல்லாம் போய் அடிமை, அது ஒன்று உங்களை அடிமைப்படுத்தாது. ஆனால் சாப்பிட்டு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. இந்த தானிய உணவுகளெல்லாம் சாப்பிடக்கூடாது, இட்லி, பூரி, பொங்கல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற கொள்கை வேறு நீங்கள் கடைபிடிக்கிறீங்க அப்படின்னா, மனித உணவுகளாக இருக்கிற அந்த காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பயிர் வகைகள், பழங்கள் இதெல்லாம் சாப்பிட்றது தவிர வேறு வழி இல்லை. அதே நேரத்தில் அது உங்களை அடிமைப்படுத்தாது, உண்பதற்கு கடினமாக இருக்கும்.
அப்போ அதில் ஒரு வழி இருக்குது, வேறு வழி இல்லை, இதைத்தான் சாப்பிட்ணும், இதுதான் கொள்கை, நம்முடைய கொள்கை இதுதான், மனித உணவுகள் இதுதான், இதைத்தான் நாம் சாப்பிட்ணும், வேறு உணவுகளை சாப்பிட்டா நமக்கு நோய் வந்துடும். அந்த பயமே நம்ம என்ன பண்ணுது, இந்த மனித உணவுகள்னு நான் எதெல்லாம் குறிப்பிடுகிறேனோ அதை சாப்பிடுவதற்கு உங்களை வந்து வேறு வழி இல்லை என்கிற அளவுக்கு கட்டாயப்படுத்துகிறது. அப்போ அதை சாப்பிடும்போது நம்ம அது உண்பதற்கு கடினமாக இருக்கிறது. ரொம்ப ஆசை ஆசையெல்லாம் உண்ண முடியாது. ரொம்ப வயிறு பசிக்கும், அந்த நேரத்தில் வயிற்றுக்கு ஏதாவது கொடுத்தாகணும். அந்த அடிப்படையில் ரொம்ப வயிறு முட்டையும் நீங்கள் சாப்பிட மாட்டீங்க, போதுங்கிற அளவுக்கு சாப்பிட்டுட்டு விட்டுருவீங்க இயல்பாகவே. அப்படியே வயிறு முட்டை அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டுக்கிட்டே இருக்கவே முடியாது. அதனால் பசிக்கும் போது தான் அதை சாப்பிடவே முடியும். நான் மனித உணவுன்னு எதை சொல்கிறேனோ அதை நீங்கள் பசிக்கும் போது தான் சாப்பிட முடியும். பசி இல்லாமல் நீங்கள் இட்லி, பூரி, பொங்கல், பிரியாணியெல்லாம் சாப்பிட்றதுக்கு பசி தேவையே இல்லை. இப்போ தான் சாப்பிட்டு முடிச்சிருப்பீங்க, உடனே கூட சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு அது உங்களை அடிமைப்படுத்தி வச்சுருக்குது. ஆனால் பசிச்சு சாப்பிடுங்க, பசிச்சு சாப்பிடுங்க, பசி இல்லாமல் சாப்பிடாதீங்கன்னு சொல்லிட்டு அறிவுரை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா இந்த உணவுகள் வந்து இந்த பிரியாணியெல்லாம் சாப்பிட்றது, பிரியாணி, இட்லி, பொங்கல், தோசை இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு பசியே தேவையில்லை. வெறும் சுவை மீது உள்ள அந்த ஆசை அடிமைத்தனம் இருந்தாலே போதும், நீங்கள் அதை சாப்பிட்டே இருப்பீங்க. அப்படின்னா அப்போ பசிச்சாதான் சாப்பிட முடியும், அதுவும் அளவுக்கு அதிகமாக சாப்பிட முடியாது அப்படிங்கிற தன்மை வந்து உணவுலே இருக்குது. இந்த உணவை சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் பசிச்சாதான் சாப்பிட முடியும், அளவுக்கு அதிகமாக சாப்பிட முடியாது அப்படிங்கிற கட்டுப்பாடு அந்த உணவே உங்களுக்கு தருகிறது என்றால், அப்போ அந்த உணவு எவ்வளோ பெரிய சிறந்த உணவாக இருக்க முடியும், உயர்ந்த உணவாக இருக்க முடியும். ஒரு உணவு தான். இப்போ நாம் இன்றைக்கி வந்து நமக்கு அறிவுரை சொல்லிகிட்டு இருக்கோம், பசிக்காமல் சாப்பிடாத அப்படின்னு சொல்லிட்டு. தப்பு நம்ம மேலே இல்லை, உணவில் இருக்குது. நாம் உண்ணுகிற உணவு தான் நம்மளை பசிக்காமலே சாப்பிட வைக்கிது, அளவுக்கு அதிகமாக சாப்பிட வைக்கிது, அடிமைப்படுத்துகிறது. நாம் உணவை மாற்றாமல் உணவில் தவறுகளை வச்சுக்கிட்டு நமக்கு நாம் அறிவுரை சொல்லிகிட்டு இருக்கோம். பசிக்காமல் சாப்பிடாத அப்படின்னு சொல்லிட்டு மனுஷங்களுக்கு அறிவுரை சொல்லிகிட்டு இருக்கோம். மனுஷங்க தான் அந்த உணவை உண்றாங்க. அதனால் உணவை மாற்றணும். உணவை மாற்றிட்டா இந்த அறிவுரையே தேவையில்லை. பசிக்காமல் சாப்பிடாத, பசிச்சா மட்டும் சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த அறிவுரை சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அளவுக்கு அதிகமாக சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அறிவுரை சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. உணவில் வந்து அவ்வளோதான், குறைபாடுகள் எதுவுமே இல்லை. அப்போ தான் அறிவுரை ஒருத்தர் மேலே ஒருத்தர்கிட்ட நம்ம அறிவுரை சொல்ல நல்லா, இப்போ ஒருத்தர் நல்ல வேலை செய்கிறாரு, நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்கிறாருன்னா அவருக்கு நம்ம அறிவுரை சொல்ல மாட்டோம். ஏன்னா அவர்கிட்ட குறைபாடுகளே இல்லை, பெருசாக குறைபாடுகள் எதுவுமே இல்லை. அப்படி இருக்கும்போது அவருக்கு நம்ம அறிவுரை சொல்ல மாட்டோம். யாருக்கு அறிவுரை சொல்லுவோம்? ஏதாவது குறைபாடுகள் இருக்குது, சரியாக வாழ தெரியாதவங்க, சரியாக படிக்க தெரியாத பசங்களுக்கு தான் ஆசிரியர் வந்து அறிவுரை சொல்லுவார். அது மாதிரி இந்த உணவுகள் சாப்பிடணும், இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி, ஐஸ்கிரீம், நூறு இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா இந்த காலத்துக்கும் அறிவுரை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
பசித்து சாப்பிடுங்க, பசிக்காமல் சாப்பிடாதீங்க, பசிக்காமல் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, பசித்து சாப்பிட்ணும், ஒரு அளவு தான் சாப்பிட்ணும், நிறைய சாப்பிடக்கூடாது, இப்படி அறிவுரை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு குறைபாடான உணவுகள், குறைகள் நிறைந்த உணவுகள் இதெல்லாம். இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணிலாம் குறைகளை ஏற்படுத்தக்கூடிய உணவுகள், நோய்களை ஏற்படுத்தக்கூடிய உணவுகள், குறைபாடுகள் நிறைந்த உணவுகள். இது சாப்பிட்ற வரைக்கும் அறிவுரை சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. அது ஒரு தவறு. தவறு செய்கிறவங்களுக்கு தான் அறிவுரை சொல்லுவாங்க, குற்றங்கள் செய்கிறவங்களுக்கு தான் அறிவுரை சொல்லுவாங்க. அது மாதிரி இது ஒரு குற்ற உணவுகள். இந்த குற்ற உணவுகளான இதை சாப்பிட்டாக்கா அதை சாப்பிட்றவங்களுக்கு அறிவுரை பொழுதுக்கும் சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க, நாளுக்கும் காலத்துக்கும் அதை சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. என்றைக்கு நம்ம வந்து அந்த உணவுகளே நம்ம மாற்றுறோமோ, மனித உணவுகளுக்கு நம்ம மாறும்போது அறிவுரையே நமக்கு தேவையில்லை. மனித உணவுன்னு நம்ம எதெல்லாம் மனித உணவுன்னு சொல்லியாச்சு. அந்த உணவுகளை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அறிவுரையே தேவையில்லை. காய்கறிகள், கீரைகள், பழங்கள் இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா, அதாவது அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மைதா, மாமிசம், மீன், முட்டை இதெல்லாம் தவிர்த்து விட வேண்டும். தவிர்த்து விட்டு மீதம் உள்ள மனித உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அறிவுரையே தேவையில்லை. அவ்வளோதான், குறைபாடுகளே இல்லை அதில். இதுக்கு மேலே நீங்கள் உணவில் வந்து ஒரு சரியான விஷயத்தை கடைபிடிக்கிறதுல ஒன்றுமே இல்லை, அவ்வளோதான், எல்லாம் முடிஞ்சு போச்சு. இதான் மனித உணவுகள், இதை தான் சாப்பிட்ணும். அதில் சத்து இருக்கோ இல்லையோ, அந்த சத்து இருக்குது, இந்த சத்து இல்லை, மனுஷங்களுக்கு அது தேவை, கார்போஹைட்ரேட் தேவை, கார்போஹைட்ரேட் தேவை, அது வந்து அரிசியில் தான் கிடைக்குது, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஏதாவது காரணம் சொல்லிக்கிட்டே இருக்காதீங்க. அவ்வளோதான், இதுதான் மனித உணவு. இதில் உங்களுக்கு என்ன கிடைக்குதோ அதுதான் உங்களுக்கு தேவை. இது இனிமேல் உங்களுக்கு நோய்கள் வராது, அறிவுரையே தேவையில்லை, ஆராய்ச்சியே தேவையில்லை, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. மனித உணவுன்னு நான் எதெல்லாம் சொல்கிறேனோ அதை சாப்பிட்டா அவ்வளோதான். மனித உணவு இது எதை சாப்பிட்ணும் அப்படிங்கிற அந்த மனுஷங்களுக்கு இருக்கிற ஆராய்ச்சி குழப்பம் எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு அர்த்தம். நிறைவடைந்து விட்டது. இதுக்கு மேலே அங்கே ஒன்றும் ஆராய்வதற்கு ஒன்றுமில்லை. மனித உணவு எது, மனித உயிர்கள் உண்பதற்கு இயற்கையால் அனுமதிக்கப்பட்ட உணவு அல்லது மனித உயிர்கள் உண்பதற்கு தகுதியான உணவு எது அப்படிங்கிற ஆராய்ச்சி மனுஷங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை சாப்பிடக்கூடாது, இதை சாப்பிடக்கூடாது, நிலத்துக்கு அடியில் விளையிறதை சாப்பிடக்கூடாது, அப்படி இப்படின்னு ஏதோ ஒரு ஆராய்ச்சி சொல்லிகிட்டு இருக்காங்க. வெள்ளையாக இருக்கிறத சாப்பிடக்கூடாது, மாமிசம் சாப்பிடக்கூடாது, அல்லது சாப்பிடலாம், இப்படி ஏதோ ஒன்று ஒவ்வொருத்தரும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்போது அந்த மனித உணவுகள்னால் என்ன அப்படிங்கிறது மக்களுக்கு இன்னும் தெரில, மனுஷங்களுக்கு இன்னும் தெரில அப்படின்னு தானே அது அர்த்தம். அதே மாதிரி அப்போ இப்போ கண்டுபிடிச்சாச்சு. இப்போ மனித உணவுகள்னால் என்ன அப்படின்னு இப்போ நான் சொல்லிட்டேன். இப்போது அதுலேயே இன்னும் சிரத்தை இருக்குது. இந்த பால் குடிக்கலாமா, ஆட்டுப்பால் மாட்டுப்பால் அது வந்து நம்ம குடிக்கலாமா கூடாதா, இந்த பால் பொருட்கள் பாலிலிருந்து கிடைக்கக்கூடிய மோர், தயிர், நெய் இதெல்லாம் பயன்படுத்தலாமா கூடாதா அப்படிங்கிறதுல நான் இன்னும் வந்து ஒரு உறுதியான நிலைப்பாடு இன்னும் ஒரு வரல. இப்போ அதையும் கண்டுபிடிச்சாச்சுன்னா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. மனித உணவுகள்னால் என்ன அப்படின்னு கண்டுபிடித்தாகிவிட்டது. அதை வந்து நான் பால் வந்து குடிக்கலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு அது வந்து கண்டிப்பாக இன்னும் ஒரு வாரத்தில் சொல்லிடுவேன். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே கண்டிப்பாக அதை எதிர்பாருங்களாம். அப்போ முடிஞ்சு போச்சு மனித உணவுகள். இந்த உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா உண்பதற்கு கடினமாக இருக்கும், ஒரு வலி இருக்கும். அதை சாப்பிட்றது ஐயோ இதை சாப்பிடணுமே. ஆனால் ஒரு இட்லியவோ பூரியவோ ஆசை ஆசையாக சாப்பிடுவீங்க. அது மாதிரி இதெல்லாம் ஒரு காய்கறியோ கிழங்குகளையோ ஆசை ஆசையெல்லாம் சாப்பிட முடியாது. காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள் ஆசை ஆசையாக சாப்பிட முடியாது. வயிறு பசிச்சா தான் சாப்பிடுவீங்க, அளவுக்கு அதிகமாகவும் சாப்பிட முடியாது. ஒரு வலி நிறைந்த உணவுகள் இது. வலி தான் உங்களுக்கு வந்து நன்மையை தரும். எது உங்களுக்கு கடினமாக இருக்கிறதோ, எது கஷ்டமாக இருக்கோ, எது வலியை தருகிறதோ அதில் தான் உங்களுக்கு நன்மை இருக்குது. இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசைலாம் வலியே இருக்காது. இதை சாப்பிட்டீங்கன்னா உங்கள் உடம்புலலாம் அதை சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு கஷ்டம் கிடையாது. அதில் அது வந்து ஒன்றும் உங்களுக்கு உண்பதற்கு கடினமாக இருக்காது, உண்பதற்கு எளிதாக இருக்கும், ரொம்ப எளிதாக இருக்கும். ஆனால் பிற்காலத்தில் அது உங்களுக்கு துன்பத்தை தரும், பிற்காலங்களில் நோயை தரும், அன்னைக்கே துன்பத்தை தரும். நீ என்னைக்கெல்லாம் வந்து இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை, நூடுல்ஸு, பிரியாணி இதெல்லாம் சாப்பிட்றீங்களோ அன்னைக்கு அன்னைக்கே உங்களுக்கு வந்து அது வலியை தரும். ஒரு அழிவை நோக்கிய வலி, ஒரு அழிவுபூர்வமான வலி என்பது தரும். ஒரு சோம்பேறித்தனம் வரும், உடல் பருமன் ஆகும், இப்படி வந்து நிறைய பிரச்சனைகள் வரும், செரிமான குறைபாடு வரும். அப்புறம் வந்து அது தொடர்ந்து கொண்டே வரும்போது ஒரு காலத்தில் ஒரு நோய் வந்து விடும்.